ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான இந்த கிராஸ் டிவியில் யூடியூப் சேனல் வழியாய் பார்க்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் எங்களது அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு வாரமும் மாலை நேரத்தில் இந்த அருமையான நிகழ்ச்சி உங்கள் சமாதானத்தின் நேரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கப்படும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னுடைய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்வீங்கன்னா உங்களுக்காக ஜெபிக்க ஊழியக்காரனும் ஆயத்தத்தோடு கூட இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் போகவில்லைன்னு சொன்னா எங்க ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கவும் அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். எங்களுடைய ஆராதனை நேரம் இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே வரும். பாருங்கள், உற்சாகத்தோடு கூட பங்கு பெறுங்கள். ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சிக்காக எங்கள் திருச்சபைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஜெபிக்க அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். சங்கீதம் 32 8வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஸ்தோத்திரம். உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், உனக்கு போதிப்பேன். நம் அருமை ஆண்டவர் நமக்கு போதிக்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் வார்த்தை நமக்கு நேராய் வரும் பொழுது, அவர் ஆலோசனை நமக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஆலோசனையின் பிரகாரம் நாம் நடந்தால் தெய்வீக ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, வேத வாயிலாய் ஆண்டவர் நமக்கு நிறைய ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கடந்து போகும் பொழுது அங்கே நம்முடைய ஊழியர் மூலமாய் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், போதிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது உள் உணர்வின் மூலமாய் நம்மோடு ஆண்டவராகிய தேவன் அவர் பேசுகிறார். எப்படியாவது பேசுகிற நம்முடைய ஆண்டவர் பேசுவார். பழைய ஏற்பாட்டில் எல்லா பரிசுத்தவான்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கால காலங்கள் அவர் அவரோடு பேசினார். ஆண்டவருக்கு மகிமை. டைரக்டா சில பரிசுத்தவான்களோடு கூட பேசி இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை. அவர் சத்தத்தை பரிசுத்தவான்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆபிரகாமோடு முகமுகமாய் பேசினேன் என்று ஆண்டு சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, ஆண்டவர்கிட்ட ஆலோசனை நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாய் நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நமக்கு போதிக்கிறார். இந்த அருமையான மாலை நேரத்திலும் ஸ்தோத்திரம் ஆமென் நோவாவை குறித்து நான் உங்களோடு கூட சில காரியங்களை ஸ்தோத்திரம் பேசும்படி விருப்பப்படுகிறேன். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஸ்தோத்திரம் ஆமென் ஆண்டவருடைய ஆமென் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த நோவா ஸ்தோத்திரம், இன்னொரு மனிதன் யோனா, ஆண்டவர் சொல்லுக்கு கீழ்ப்படியாத யோனா. இந்த ரெண்டு பேரையும் நேரம் நான் லைட்டா சுட்டி காட்டுகிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளை, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமும் கீழ் பூசு. ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். பாருங்க, ஆண்டவர் 13ல நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். ஆமென் ஸ்தோத்திரம். தேவன் அவன் உலகத்தை பார்க்கும்போது உலகம் அக்கிரமத்தினால நிறைந்திருந்தது. எனவே ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஆமென் பூமியில மனுஷனை வைத்ததற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எல்லாரையும் அழிக்கும்படி தேவன் தீர்மானம் பண்ணினார். ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவருக்கு முன்பாக ஆமென் ஸ்தோத்திரம் நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரித்ததான ஒரு மனிதன் ஆமென் நோவா. அருமையான பிள்ளைகளை, அவருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நோவாவே பூமிக்கு ஒரு அழிவு வரப்போகிறது, ஆனால் உன்னை நான் பாதுகாக்க போகிறேன், ஜல பிரளயத்துக்கு நான் உன்னை பாதுகாப்பேன். ஆனால் நல்ல தேவன் அல்லவா? ஸ்தோத்திரம். பாருங்க, நோவா ஸ்தோத்திரம் கீழ்ப்படிந்தார். ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவர் வார்த்தையினால் எல்லாவற்றையும் உண்டு பண்ணி இருந்தாலும் நோவாவுக்கு தான் தேவன் தெரிந்தெடுக்கிற உரிமையை கொடுத்திருந்தார். பாருங்க, நீ ஒரு கொப்பேர் மரம் என்கிற ஒரு மரத்தை நீ தெரிந்தெடுக்கணும், அந்த மரத்துல தான் நீ பேழை கட்டணும், அந்த பேழையில கீழ் பூசணும், அது மாத்திரமல்ல அந்த பேழையில ஒரு ஜன்னலை வைக்கணும், அந்த பேழையில அறைகளை வைக்கணும், நீ உன் குடும்பத்தாரும் அந்த பேழைக்குள்ள போகணும், சகல காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் உள்ளே நான் அனுப்பி விடுவேன். ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாருங்களேன், அழகா தேவன் நோவாவுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆமென், கர்த்தருக்கு மகிமை. அருமையான பிள்ளைகளை, பல நேரத்தில் நான் சிந்திக்கிறேன், ஆண்டவரே ஒரு பேழைய உண்டா கடவுதுன்னா உண்டா இருக்கும். ஆனா ஸ்தோத்திரம், அதை ஆண்டவர் செய்யாமல் என் வார்த்தை கீழ்ப்படுகிறானோ. முதல் மனிதன் ஏதேனில் தோட்டத்தில் முதல் மனிதனுக்கு ஆண்டவர் சொன்னார், எல்லா விருட்சத்தின் கனியும் சாப்பிடலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்க ஒரு சுயாதீனம் உள்ளவனாய் மனிதனை படைத்தார். ஸ்தோத்திரம். அந்த மனிதன் கீழ்ப்படியாதனால அவன் பாவம் செய்தான். அதன் விளைவு முழு உலகமும் பாவத்துக்குள்ளாய் மாற்றப்பட்டது. ஆனா அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், ஜல பிரளயம் இங்க வருவதற்கு முன்பாக தேவன் அவருக்கு போதித்தார், ஆலோசனை கொடுத்தார், கீழ்ப்படியும்படி சில காரியங்களை ஆண்டவர் செய்தார்.
ஆமென். ஆண்டவர் மகிமை உண்டாகட்டும். ஆமென். நோவா என்கிற ஒரு தேவனுடைய மனிதன், அவர் நீதிமான், அவர் உத்தமன், தேவனோடு சஞ்சரிக்கிற தேவனுடைய மனிதன். ஸ்தோத்திரம். நாம் அறிந்திருக்கிறோம், ஆண்டவர் சொன்னதை 22:6-21 சொல்லுகிறது. நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். பாருங்க, தேவன் என்னத்தெல்லாம் சொன்னாரோ அதை செய்து முடித்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம இதை பார்க்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவ எத்தனையோ விதமான கட்டளைகளை, எத்தனையோ காரியங்களை நமக்கு போதிக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். ஆனா நம்ம கீழ்ப்படிந்து இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. பொதுவா பரிசுத்தவான்கள் சொல்றாங்க, ஒரு தேவண்ட பிள்ளை சரியான அமேன் ஸ்தோத்திரம் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்னா ஒரு பிரசங்கத்தையோ ஒரு காரியத்தையோ 7 முறை அவங்களை கேட்கணுமா? 7 முறை அமேன் ஸ்தோத்திரம் ஒரு நபர் ஒரு காரியத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தர் மகிமை. பாருங்க ஸ்தோத்திரம். முதலாவது ஆண்டு சொன்னார், கொப்பேர் மரத்தினால ஒரு பேழையை நீ உண்டாக்கு. அந்த மரம் அமேன் ஸ்தோத்திரம் காட்டுக்குள்ள இருக்கிறதான ஒரு மரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அமே நல்ல ஒரு உறுதியான ஒரு மரம். ஸ்தோத்திரம். அம்மா எந்த இதுக்கும் வளைஞ்சு கொடுக்காத ஸ்தோத்திரம், நல்ல இணைவா இணைக்க எளிமையா இணைக்கக்கூடிய ஒரு நல்ல அழகான மரம் தான் அந்த கொப்பேர் மரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது அதை சுற்றிலும் நீ அமேன் ஸ்தோத்திரம் கீழ் பூசணும், உள்ள அறைகளை உண்டு பண்ணணும், மேல ஒரு ஜன்னலை வைக்கணும். ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்க, இரண்டாம் தட்டில் அறைகள், மூன்றாம் தட்டில் அறைகளை உண்டு பண்ணணும். ஆண்டவருக்கு மகிமை. மேல ஒரு ஜன்னலை நீ வைக்கணும். அருமையான பிள்ளைகளே, தேவன் அப்படியே சொன்னதுக்கு நோவா கீழ்ப்படிந்தார். ஏன் ஆண்டவரே செய்யணும், எதுக்கு செய்யணும், இந்த கேள்வியே கேட்கல. பல நேரங்கள்ல நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனுடைய மனிதர்களோ அல்ல தேவனுடைய சத்தத்தை கேட்கும் போது நம்ம சில நேரம் ஆலோசனை அது அப்படி இல்லை, இது இப்படி. ஸ்தோத்திரம். ஆமா, லோத்து என்கிற மனுஷன் தெரியும், நீ ஓடிப்போ, மலைக்கு ஓடிப்போ, சம பூமி எங்க நில்லாதேன்னு ஆண்டு சொன்னாரு. அப்படி அல்ல ஆண்டவரே, நான் அங்க போனேன்னா துன்பம் துயரம். ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுக்கிறார் பாருங்க. பிள்ளைகளே, சில நேரங்கள்ல நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்பதிவை காட்டிலும் நம்ம மனது, நம்முடைய எண்ணம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு பல நேரங்கள்ல நம்ம செவிசாய்க்க நம்ம விருப்பப்படுகிறோம். அமேன் ஸ்தோத்திரம். இந்த அருமையான அமேன் வேலையில கூட நோவாவுக்கு தேவன் செய்த முதல் வேலை என்னன்னா, உனக்காக ஒரு பேழை உண்டு பண்ணு. பேழை என்பது தேவனுடைய ஆலயம். அமேன் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்தில் எல்லா சகல விதமான காரியமும் இருக்கிறது. அமேன். இங்க இருந்து எல்லா நாட்கள் தேவையான ஆசீர்வாதங்களை தேவன் பேழைய வச்சிருந்தார். அருமையான பிள்ளைகளே, உங்களுக்குன்னு ஒரு பேழை இருக்குதா? உங்களுக்கு நீங்க ஆராதிக்க போகிற ஒரு ஸ்தலம் இருக்கிறதா? ஆமென். நீங்கள் கூடுகிற ஒரு கூடுகை இருக்கிறதா?
அருமை ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல ஸ்தோத்திரம் சொல்ல முடியுமா? நான் அந்த ஆலயத்துக்கு போய் இந்த ஆலயத்துல நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமென். விசுவாச பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் கூடி தேவன் ஆராதிக்கிறதுக்கு ஒரு இடம், தேவ பிரசன்னமுள்ள இடம். ஸ்தோத்திரம் உங்களுக்கு உண்டா? யோசித்து பாருங்க. அதை நீ தான் தெரிந்தெடுக்கணும். நல்லா தெரிந்தெடுத்து நீ அங்க போய் கர்த்தரை உண்மையாய் முழு பலத்தோடு முழு இருதயத்தோடு உனக்கு தேவன் பூமியில வைத்த தேவனுடைய ஆலயத்துல ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை, எல்லாரும் கூடி வருகிறோமே, அந்த இடத்துல போய் நீ கர்த்தரை மனதார உயர்த்தணும். தேவன் உனக்கு செய்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டு சொல்லும் போதெல்லாம் கண்ட கண்ட இடத்தெல்லாம் நீ தகன பலியிடாத. ஆமென். கூட்டங்களுக்கு அங்க போங்க எங்க போங்க, ஆனா ஞாயிற்றுக்கிழமை நான் உனக்கு காட்டுகிற ஸ்தானத்துல, நான் உன்னை வைத்திருக்கிற ஸ்தானத்துல நீயும் உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் முழு இருதயத்தோட தகன பலிபீடம் கட்டி தகன பலியாய் நீ பலி செலுத்த வேண்டும். யோசித்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆண்டவருக்கு பலி செலுத்தி என் முழு இருதயத்தோடு முழு மனதோடு பலி செலுத்தி என் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறேனா? ஸ்தோத்திரம். கீழ்ப்படிந்த நோவா பாதுகாக்கப்பட்டார். கீழ்ப்படிந்த நோவாவுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் அந்த எல்லா நாட்கள் தேவையான சகல ஆசீர்வாதத்தை ஆண்டவர் பேழைக்குள்ளே வச்சிருந்தார். ஸ்தோத்திரம். இரண்டாவது ஆண்டு சொல்றாரு, ஆமென், அறைகளை உண்டு பண்ணு, 3 அறைகளை உண்டு பண்ணு. ஸ்தோத்திரம். ஸ்டெப் ஸ்டெப்பா வச்சிருப்பாருன்னு யோசிக்கிறேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், எல்லா மிருக ஜீவன் தனித்தனியா இருப்பதற்காக அறைகள் என்பது ஸ்தோத்திரம் புதிய ஏற்பாட்டில் ஆண்டு சொல்லுகிறார். ஆமென் ஸ்தோத்திரம், உன் அறைக்குள் பிரவேசித்து ஜெபிக்கிற ஜெப நேரம், ஜெப அறை. அருமையான பிள்ளைகளே, உங்களுக்குன்னு ஜெபிக்கிற நேரம் இருக்கிறதா? நீங்க ஜெபிக்கிறீங்களா? முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறீங்களா? அருமையான பிள்ளைகளே ஸ்தோத்திரம், அவர்கள் மேல் வீட்டு அறையிலே கூடி ஆமென் கர்த்தரை துதிச்சு ஜெபித்த போது பரிசுத்த ஆவியான வல்லமை இறங்கி வந்தது என்று அப்போஸ்தலர் நடவடிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கூடி ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியான வருகிறார். அவருடைய அக்கினி வல்லமை நம்ம மேல இறங்கி வருகிறது. நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். ஜெப நேரத்தை குறிச்சு வைங்க. ஆமென் ஸ்தோத்திரம். ஜெபிக்க ஆரம்பிங்க. ஸ்தோத்திரம். ஜெபத்துல நீங்க வளர்ந்து கொண்டே இருங்கள். மூன்றாவது, ஆமென், இயேசுவின் கீழ் பூசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் இரத்தத்துக்குள்ளே எப்போதும் மறைந்து கொள்ளுங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. இந்த உலகத்தில் இயேசுவின் ரத்தம், அல்லேலூயா, பாவிகளுக்காக மாத்திரமல்ல, ஆமென், பரிசுத்தவான் நம்மை பாதுகாக்கும்படி இயேசுவின் ரத்தம் இன்னைக்கும் இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென் ஸ்தோத்திரம். ஆண்டவர் அழகா சொன்னார், அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும். சுத்திகரிக்கிறது மாத்திரமல்ல, நம்மை பாதுகாக்கிற ஒன்றாய் இன்னைக்கும் இயேசுவின் ரத்தம், அவர் தழும்புகள் நம்மை குணமாக்குகிற தழும்புகளாய். கர்த்தருக்கு மகிமை.
அதான் ஆமென். நம்ம திருச்சபையில் எல்லாம் மாதத்தில் ஒரு நாள் திருவிருந்து இயேசுவின் ரத்தத்தைக்கு ஒப்பான ரசத்தையும் இயேசுவின் மாம்சத்துக்கு ஒப்பனையான அப்பத்தையும் புசிக்கிறோம். பாதுகாப்பு, தேவனுடைய பலன், தேவனுடைய ஆசீர்வாதம். ஆமென். நான்காவது ஆண்டு சொல்றாரு, ஒரு ஜன்னலை உண்டு பண்ணு, விசுவாசத்தோடு இரு, உனக்காக நான் ஆமென் ஸ்தோத்திரம் உன்னை பாதுகாப்பேன், ஏற்ற வேளையில தண்ணீரெல்லாம் குறை வற்றி போக பண்ணுவேன், நீ வெளிவரணும், அதற்கு நீ எதிர்பார்ப்போடு காத்திரு. நீ காத்திரு, என் சமூகத்துல காத்திரு, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திரு. பிள்ளைகளே ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவர் நல்லவர். சந்தோஷமாய் நோவா குடும்பம் அந்த பேழைக்குள் போனார்கள். ஸ்தோத்திர, கீழ்ப்படிந்து போனார்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமார மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் உனக்கு தந்த காரியத்தை உண்மையாய் அமை முழு மனதோடு செய். ஸ்தோத்திரம். ஒருவேளை பேழைக்குள்ள பிரவேசிங்கன்னு சொன்னால் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை நம்பி தந்த ஒரு ஊழியமா இருக்கலாம், நம்பி தந்த வேலையா இருக்கலாம், நம்பி தந்த குடும்பமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அதை உண்மையாய் உத்தமமா நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் ஸ்தோத்திரம் நோவாவை பாதுகாக்கிறார். ஆண்டவர் நல்லவர். அவர் மூலமா சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஏற்ற விலை வரைது மழை ஆண்டு நிப்பாட்டுகிறார், மழையை குறைய பண்ணுகிறார். ஆமென். பேழை பூமியில தங்குகிறது. ஆண்டவர் பூமி அனைத்தையும் நோவாவுக்கு சொந்தமாய் கொடுக்கிறார். ஓவே பூமி அனைத்தும் ஓய்தாப்பா. ஸ்தோத்திரம். யோசித்து பார், எவ்வளவு பெரிய மகிமையின் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, 9 சொல்லுகிறது, 9ஆம் அதிகாரம் 1வது வசனம், தேவன் நோவாவையும் குமாரை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பலுகி பெருகுப்பா, பூமியை நிரப்புப்பா, பூமி உனக்கு முன்னாலதான் இருக்குது, ஆசீர்வாதம் உனக்கு முன்னாலதான் இருக்குது. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஸ்தோத்திரம் 5 காரியத்தை செய்தார். தனக்குன்னு ஒரு பேழை உண்டு பண்ணினார், அறைகளை உண்டு பண்ணினார், ஜன்னலை உண்டு பண்ணினார். ஸ்தோத்திரம். அமேன். கீழ் பூசினார். அமேன். பேழைக்குள் பிரவேசித்தார். கீழ்ப்படிந்த நோவா தேவனுடைய ஆசீர்வாதம், பெருக்கம் என்கிற ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பு என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அருமையான பிள்ளைகளே, நான் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறேனா? அதே போல யோனாவை சொல்லுகிறேன். யோனாவுக்கும் ஆண்டவர் சில வார்த்தையை சொல்லியிருந்தாலும் யோனா தன் வாழ்க்கையில கீழ்ப்படிய, ஸ்தோத்திரம், தேவனுடைய மனிதன் தான். அவர் கீழ்ப்படியாம இருக்கிறதுக்கு நியாயமான சில காரியம் இருந்தாலும் கீழ்ப்படியல. பல கஷ்டங்களை யோனா அனுபவித்ததாய் யோனா புஸ்தகத்துல பார்க்கிறோம். ஆமென். பெரும் காற்று, ஸ்தோத்திரம், மீன் வயிற்றுக்குள்ள போகப்பட்டார், கப்பல் உடைந்து போகிற அளவுக்கு காற்று கொந்தளித்தது. யோசித்து பாருங்க, பிரச்சனை, போராட்டம்.
ஆமென், ஸ்தோத்திரம். இங்க ஒரு மனிதன் பாதுகாக்கப்படுகிறார், அங்க மனுஷன் பிரச்சனைக்குள்ளாகி தேவன் பாதுகாக்கிறார். இந்த அருமையான மாலை நேரத்தில் ஆண்டவரே, நீங்க எனக்கு போதிக்கும் பொழுது, நீங்க என்னோடு பேசும் பொழுது நான் உண்மையாய் கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் வாழ அந்த காரியத்தை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. தேவன் பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, உங்களை பல்கி பெருக செய்வார். வீணான எல்லா பிரச்சனைக்கும் உங்களை விலக்கி தேவன் உங்களை பாதுகாத்து நடத்த ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கட்டா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல பிதாவே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க எனக்கு போதிக்கும் போது அந்த போதிக்கிற ஆண்டவரே இந்த ஆலோசனைக்கு நாங்கள் உண்மையா கீழ்ப்படிந்து ஆண்டவரே எங்களை பாதுகாத்துக் கொள்ள கிருபை தாங்கப்பா. நோவா ஆண்டவரே ஸ்தோத்திரம் கீழ்ப்படிந்ததினால் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு பாதுகாப்பை, ஒரு பெருக்கத்தை தேசத்தையே சுதந்தரித்துக் கொண்டது போல நாங்களும் கீழ்ப்படிந்து ஒரு பெருக்கத்தை பூமியில் அனுபவிக்க உதவி செய்யுங்க. இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வியாதிகளோடு இருப்பாங்கன்னா வியாதி இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக, தேவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாய் மேன்மையாய் இருக்கட்டும். இந்த வார்த்தை கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த ப்ரோக்ராம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.